திருகோணமலை கிண்ணியா பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட மகாமாறு குளத்துக்கட்டு வீதி வெள்ளம் காரணமாக பயணம் செய்ய முடியாத நிலையில் காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதி கல்லடி வெட்டுவான், சுங்காங்குழி, நடுவுற்று, குரங்கு பாஞ்சான் மற்றும் தீநேரி ஆகிய விவசாய கிராமங்களை இணைக்கின்ற பிரதான வீதியாகும். இந்த விவசாய கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வேளாண்மை செய்கை பண்ணப்படுகின்றது. மேலும் மேட்டு நில பயிற்சிகை, கால்நடை பண்ணைகள் என கிண்ணியா பிரதேசத்தின் பொருளாதார முதுகெலும்பு இந்த பகுதியிலே அமைந்துள்ளது. இதன் காரணமாக நாளாந்தம் நூற்றுக்கணக்கான விவசாயிகளும் சிறு கைத்தொழில் உற்பத்தியாளர்களும் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக இந்த மக்கள் இதே துன்பத்தை தான் அனுபவித்து வருகின்றனர். பெரும்போக அறுவடை ஆரம்பித்திருக்கிறது. இந்த வீதியினூடாகவே நெல்லை ஊருக்குள் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் உழவு இயந்திரம் சேற்றுக்குள் புதைகின்றது. இதனால் போக்குவரத்து செலவு அதிகமாகின்றது. இந்த நிலையில் நெல்லுக்கு போதுமான நிர்ணய விலை இல்லை. இதனால் நாங்கள் நட்டமடைகிறோம் என விவசாயிகள் தங்கள் கவலையை தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் பருவமழை காலங்களில் இதே கஷ்டத்தை தான் தொடர்ந்து இவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக இந்த பகுதியில் உள்ள சமூக மட்ட அமைப்புகள் அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என பொதுமக்கள் விமர்சனம் தெரிவிக்கின்றனர்.